ரீசன் வந்து லை இல்லன்னு போட்டுருக்காங்க ஆக்சுவலா வண்டியில ஒரு முன்னாடி இருக்கிற அந்த நம்பர் பிளேட் மட்டும் தான் இல்ல அதுக்கு டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட் ஐநூறு தான் போடணும் ஆனா அவங்க மாத்தி அவங்களே சொல்றாங்க

நம்பர் பிளேட்டு போல லைசென்ஸ் போட்டீங்களா நாக் புரொ டிசின் போட்டு தம்பி அது ஐநூறு ரூபா தான் விழுவோம் புரியுதா அது வந்து நீ கெட்டாம இருக்கனால டபுள் நீ ஒண்ணு வேண்டாம் இப்பவும் இத போட்டு நாக்புரோடி நம்பர் பிளேட் அன்பிக் போட்டோம்னா திரும்ப இன்னொரு இடத்துல